கருமேகங்களுடன் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் பலத்த மழை எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. மழை தீவிரம் இனிதாங்க ரொம்பவே அதிகமாக இருக்கும். கடந்த சில நாட்களாக நமக்கு மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் நிலையில அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களும் பரவலாக கனமழை தீவிரமடையும். அக்டோபர் முதல் வாரத்தில் இருக்கக்கூடிய நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை இந்த காலகட்டங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் பதிவாக ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மூன்று நாட்கள் அடுத்து வரப்போகிற இந்த மூன்று நாட்கள் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா தென் மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல பரவலாக நமக்கு மிதமான மழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையுமாக கொட்டி தீர்த்துரும். மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். முதலாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் பரவலாக மிதமான மழை, ஒரு சில இடங்கள்ல கனமழை வரைக்கும் இருக்கும். மாவட்டம் முழுவதுமாகவே ஒரே அளவில் மழை இருக்காது. இப்போ ஒரு மாவட்டம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல மூன்று முதல் நான்கு சென்டிமீட்டர் மழையும், ஒரு சில இடங்கள்ல ஐந்து முதல் ஏழு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அந்த மழை அளவில் நமக்கு வந்து வித்தியாசம் இருக்கும். ஆனால் எல்லா இடங்களுக்குமே நமக்கு வந்து ஒரு கனமழை கொட்டி தீர்க்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஒரு சில இடங்கள்ல மிதமான மழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையா இருக்கும். வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கரையை கடக்கும் போது மாவட்டம் முழுவதுமாகவே கனமழையானது கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தென்மேற்கு பருவமழை முடிவுக்கு வந்துகிட்டு இருக்கு. வடகிழக்கு பருவமழை நமக்கு சீக்கிரத்துல துவங்கிரும். ஆகவே இப்போதைக்கு நமக்கு இந்த செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும், அதை இந்த மாதம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு பகுதியாகவே மழை பொழியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலதான் ஒவ்வொரு நாளும் மழை பகுதியாக பதிவாகிட்டு இருக்கு. அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள்ல எப்போதாங்க எங்களுக்கு மழை வரும், சரியான மழை பொழிவே இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு உங்களுக்கு அந்த மிதமான மழை, லேசான மழை மற்றும் மிதமான மழையானது டெல்டாவில் பதிவாக வாய்ப்பு இருக்கு. பல்வேறு பகுதிகளில், அதாவது ஒரு குறுகிய நேர மழை பொழிவு தான், அதிக நேரம் நமக்கு மழை கிடையாது. ஒரு கா அதாவது ஒரு பதினைந்து நிமிடம் ஒரு பதினைந்து நிமிடம் அல்லது ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு இந்த மழை பொழிவு டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கும். விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழையானது உறுதியாக இருக்கு. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் அவ்வப்போது கனமழை நமக்கு இருக்கும். வட தமிழக உள் மாவட்டத்தில் இரவு நேரங்களிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள் எல்லாமே இந்த செப்டம்பர் முடிகிற வரைக்கும் மழை பகுதியாக இருக்கும். சில இடத்துல கனமழை வரைக்கும் பதிவாகும், சில இடத்துல வானமேகமூட்டம், ஒரு சில இடங்களில் மிதமான மழை என உள் மாவட்டத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை பொழியும். எல்லா இடங்களுக்குமே நூறு சதவீத மழை பொழிவு கண்டிப்பாக இருக்காது. ஆனால் அக்டோபர் முதல் வாரத்தில் அனைத்து பகுதிகளிலும் கனமழை உறுதியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தென் மாவட்டத்தில் வெயில் என்னங்க இவ்வளோ பயங்கரமாக இருக்குது, எங்களுக்கு மழையே சரியாக வரல அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களில் எங்களுக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமா இருக்கு, எங்களுக்கு மழையே சரியா வரல அப்படிங்கிறது நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். இந்த அக்டோபர் முதல் வாரங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டங்களில் கடும் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக போகுது. ஏன்னா நம்ம ஏற்கனவே இப்ப சொன்னது போல அக்டோபர் நான்காம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை இந்த காலகட்டங்கள்ல நமக்கு தென் தென் மாவட்டங்கள், அதிலும் குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்கள்ல பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். ஆகவே தென் மாவட்டத்துல என்னப்பா நமக்கு மழையே ரொம்ப கம்மியா இருக்கு, அவ்வளவுதான் போல இருக்கு, மழையெல்லாம் வராதுன்னு நினைச்சிடாதீங்க. மிக கனமழை முதல் அதி கனமழை கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் தென் மாவட்டங்கள்ல இந்த வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மிகப்பெரிய ஒரு மிக கனமழையானது கண்டிப்பா பதிவாக போகுது. ஆனா அது செப்டம்பர்ல கிடையாது, அக்டோபர் ஆரம்பத்துல அந்த பருவமழை ஆரம்பிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பதாகவே இந்த மிக கனமழைங்கிறது தென் மாவட்டங்கள்ல புரட்டி போடும். மதுரையிலிருந்து குமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அக்டோபர் முதல் வாரங்கள் மற்றும் இரண்டாவது வாரங்கள்லேயே நமக்கு நல்ல ஒரு தீவிர மழையானது நிச்சயமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மழை அங்க முடிஞ்ச உடனேயே வடகிழக்கு பருவமழை நமக்கு வர ஆரம்பிச்சிடும். ஆகவே நமக்கு எல்லா இடங்களுக்குமே கனமழை உண்டு. தமிழ்நாட்டுல வந்து இந்த மாவட்டங்கள்ல மழை கிடையாது, மழையே ரொம்ப குறைவா இருக்கும், இங்க மட்டும்தான் அதிகமா மழை பெய்யும் அப்படிலாம் எந்த மாவட்டமும் கிடையாது. எல்லா இடங்களுக்கும் சரிசமமான மழை பொழிவுகள் கண்டிப்பாக உண்டு. சராசரியாக பெய்ய வேண்டிய அந்தந்த மாதங்களில் பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவு கண்டிப்பாக கிடைக்கும். ஓரிரு மாவட்டங்கள்ல இந்த மாசம் ஒரு பற்றாக்குறையாக இருந்தாலும் அக்டோபர் மாதத்துல உங்களுக்கு கூடுதல் மழை பொழிவுகளாகவே கண்டிப்பாக இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி கொஞ்சம் தேதி சொன்னீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தேனி மற்றும் தென்காசியில கண்டிப்பா நம்ம உங்களுக்கு தேதிகள் சொல்றோம். அக்டோபர் மூன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த மிக கனமழை கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. தேனி, தென்காசியில அக்டோபர் மூணுக்கு அப்புறமா நீங்க நல்ல ஒரு தீவிரமான மழை எதிர்பாருங்க. கனம் முதல் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு தேனி, தென்காசியில. அதுக்கப்புறம் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் கூட நிறைய பேர் கமெண்ட்ல போட்டுட்டு எங்களுக்கெல்லாம் மழை கொஞ்சமாக தான் வந்துட்டு இருக்கு, பெருசா ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு மழை இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. அதுதான் அக்டோபர் மூன்றாம் தேதிக்கு அப்புறம் இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மறுபடியும் கடுமையான அந்த மிக கனமழை அப்படிங்கிறது பொழிய போது உஷாரா இருந்துக்கோங்க. அதே போலதான் தென் மாவட்டங்களுக்கும் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறோம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற இந்த பகுதிகள் முழுவதுமாகவே அக்டோபர் மூன்று பிறகு மிக கனமழையும். அப்போ அது வரைக்கும் மழையே வராதாங்க, அக்டோபர் மூணுக்கு அப்புறம் தான் மழை வருமானா? அப்படி கிடையாது. நமக்கு அது வரைக்கும் மிதமான மழை, லேசான மழையாவது அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கும். குறைஞ்சபட்ச மழை பொழிவா இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம சொல்லக்கூடிய தேதிகளிலிருந்து உங்களுக்கு மிக கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆகவே தமிழ்நாடு முழுவதும் எப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கடலோரம் மற்றும் டெல்டாவில் விட்டு விட்டு மழை இருக்கும். இந்த செப்டம்பர் முப்பது முடிகிற வரைக்கும் மிதமான மழை மற்றும் லேசான மழை மாலை நான்கு மணிக்கு பிறகு கடலோர மாவட்டங்களில் கணிசமாக அதிகரிக்கும். ஒரு சில இடங்கள்ல மாலை நேரங்களிலும் ஒரு சில இடங்கள்ல இரவு நேரங்களிலும் பரவலாக நமக்கு இந்த மழை எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை பத்தி ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டு இருந்தீங்க.
அ இந்த இந்த வருஷம் எப்படி இருக்கும், வெள்ளப்பெருக்கு இருக்குமான்னு. அதுக்கு சந்தேகமே கிடையாது. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் வெப்பநிலையும் அதிகமாக இருக்கும். அதே போல மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இந்த வருஷம் மட்டும் இல்லை, அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளிலும் இந்த வருஷத்தை காட்டிலும் இன்னும் அடுத்த வருஷம் உங்களுக்கு இன்னும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மேலும் உயருமே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். ஆகவே செப்டம்பர்ல நம்ம பார்த்தோம் நாற்பது டிகிரி செல்சியஸ். ஒரு மே மாதத்துல எப்படிப்பட்ட ஒரு வெயில் இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு வெயில் செப்டம்பர்ல பதிவாகியிருக்கு. இதே போல ஒவ்வொரு வருஷமும் நமக்கு அந்த வெப்பநிலைங்கிறது கூடிக்கொண்டே போகிறது தவிர நமக்கு அந்த குறையுது அப்படிங்கிறது வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயமாக இருக்கு. ஆகவே வெப்பநிலையும் ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும். அதே சமயங்கள்ல மழை பொழிவுன்னு எடுத்துக்கும் போது ரொம்ப அதிகமான மழை பொழிவை கொட்டி தீர்த்துட்டு போகும். ஆகவே இந்த வடகிழக்கு பருவமழை சந்தேகமே வேண்டாம். உங்களுக்கு அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி தமிழக கடலோர மாவட்டங்கள்ல கரையை கடந்து நிறைய பகுதிகளில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழையை கொடுக்கும். இது ஆரம்பத்துல கொஞ்சம் நமக்கு வெள்ளப்பெருக்கு எதுவும் ஏற்படாது. இந்த டிசம்பர் காலகட்டம், நவம்பர் முடியும் தருவாயில், நவம்பர் முடிவு மற்றும் டிசம்பர் தொடக்கத்துல இந்த கடுமையான புயல் சின்னங்கள், அதிக அளவுல புயல் சின்னங்கள் உருவாகுங்கிறதுனால அஹ், ரொம்ப நம்ம கவனமா தான் இருக்கணும் இந்த வருஷம். அஹ், தொடர்ச்சியா நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்த மழை பொழிவுகள் அஹ், ரொம்ப தீவிரமா இருக்கு. செப்டம்பர் பொறுத்த வரைக்கும் மிதமான மழை, கனமழையோட நமக்கு முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி அக்டோபர் நவம்பர் இருக்கும்னு சொல்லி தயவு செஞ்சு எதிர்பார்த்துடாதீங்க. அக்டோபர் நவம்பர் ரொம்ப மோசமாக இருக்கும், உக்கிரமாக இருக்கும். அக்டோபர் ஆரம்பமே நமக்கு வந்து ஒரு மிக கனமழையோட தான் தமிழ்நாட்டுல வந்து தொடங்க போகுது. அதனால அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்களுமே மழை பொழிவு அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள் தான். ஆகவே ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்துக்கோங்க. நண்பர்களே, மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் வரக்கூடிய நாட்கள்ல இருந்து நம்ம மழையிலேருந்து தப்பிக்க முடியும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க.